வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நாம் அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எங்கே நடக்க போகுது அப்படின்ற தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்கள் கையில் வேல் ரேகை இருக்கா அப்படின்னு நான் வந்து நான் நேற்று கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா? அந்த கேள்விக்கான பதிலும் அதனுடைய சிறப்புகளும் முருகனுடைய அற்புதங்களும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பதிவு உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்க போகுது. அதனால் வீடியோ பதிவுக்கு என்ன பண்ணணும்? ஒரு லைக் போட்டுடலாமா? லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நடக்கும்போதே எல்லாருடைய மனசுல வந்த கேள்வி என்னன்னா, அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எங்கே நடக்க போகுது அப்படின்றது தான். திருவான்மியூர்ல நடந்தது, அதுக்கப்புறம் நம்ம நல்லம்பாக்கத்தில் நடந்தது, அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து திருப்பூர்லேயும் வந்து நடந்துருச்சு இல்லையா? இப்போ நான்காவது முறையாக எங்கே நடக்க போகுது அப்படின்னா நல்லம்பாக்கத்தில் தான் நடக்க போகுது. நல்லம்பாக்கத்தில் நான் இன்னும் வந்து பூஜை எடுத்து செய்யவே இல்லை. அதனால அது ஒரு பெரிய மனக்குறையாக எனக்கு இருக்குன்றதுனால நம்ம நல்லம்பாக்கத்தில் தான் அடுத்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நடக்க போகுது. அந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எப்போ நடக்க போகுதுன்றதால கூடிய விரைவில் வந்து நான் உங்களுக்கு டேட் சொல்கிறேன். அதாவது அடுத்தது ஏழாவது மாதம் ஜூலையில தான் வந்து இந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையானது நடக்கும். எந்த நாளில் நடக்க போகுது, டேட் இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, திருச்சிக்கு வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கம்மா, ஈரோடுக்கு வாங்கம்மா அப்படின்னு கேட்டீங்க. நான் அதுக்கான விளக்கம்லாம் சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ திருச்சியில வந்து நான் செய்யணும் அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து பேசி இப்போ நீங்கள் எந்த இடத்துல அந்த பூஜை நடத்தணும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறது அது வந்து கோவிலாக தான் இருக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. ஒரு ஆசிரமமாக இருந்தாலும் சரி, நம்ம தாராளமாக அங்கேயும் தெய்வங்கள் குடிக்கொண்டதாக நினச்சி நம்ம அங்கேயும் கூட இந்த பூஜைகள் செய்யலாம். அதனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுங்க. ஏதாவது ஒரு இடம், ஏன்னா குறைஞ்சது ஒரு நூறுல இரநூறு பேராவது வருவாங்க இல்லையா? அதாவது எந்த இடத்துல நம்ம வந்து அந்த பூஜை செய்ய போகிறோன்றதை நீங்கள் தான் வந்து தேர்வு செய்யணும் இல்லையா? தேர்வு செய்து ஒரு இடத்த வந்து நீங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறம் அடுத்தது என்ன நம்ம பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம கலந்து பேசி முடிவெடுத்து நம்ம வந்து அந்த பூஜை முறையை நம்ம செய்யலாம். இது வந்து திருச்சின்னு இல்லை, நான் உங்களுக்கு சொன்னாலே எந்தெந்த ஊரில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த ஊருக்கு முதல்ல நீங்கள் வந்து முன்னேற்பாடுகள் நீங்கள் ஓரளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா அதை பொறுத்து நான் எப்படி அங்கே வரேன் பூஜை செய்யலான்றதுல வந்து நம்ம அடுத்தடுத்து பேசி ஒரு முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு ஓரளவுக்கு வந்து உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த வேல் ரேகையை பற்றி நம்ம என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஒரு நாள் வந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க வந்து ஒரு பதிவில் பார்த்துருக்காங்க, வேல் ரேகை ஒருத்தவங்க கையில் வந்து இருக்கிறத ஒரு பதிவில் வந்து அவங்க பார்த்தாங்க போல இருக்கு. இவங்க உடனே அவங்களுடைய கையை பார்த்துருக்காங்க. பார்த்தா அவங்க கையிலையும் வேல் ரேகையானது இருக்கு. அப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, சகோதரி நான் அந்த மாதிரி ஒரு பதிவில் பார்த்தேன், வேல் ரேகை கையில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பானது. அதன் மூலயமா எனக்கும் நான் வந்து பார்க்கும்போது என்னுடைய கையில் இருந்தது, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. எனக்கு அப்போ தான் முதல் முறையாக வந்து இது கேள்விப்படுற மாதிரி இருந்தது. அப்போ நான் சொன்னேன், கையில் வேல் ரேகையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே கையில் வேல் ரேகை அவங்களுக்கு இருந்ததை நான் பார்த்தேன். ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போகணும் வரணும்னா கையில் நம்ம வேலவனை கையில் கொண்டு போங்க, நினைத்த காரியம் கை கூடி வரும், நல்லபடியாக போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா வருவோம், நம்ம கையில் எப்பவும் வேல் இருக்கிறது நல்லது அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம், அதை நம்ம செய்துக்கிட்டும் இருக்கோம் இல்லையா? ஆனால் இவங்க கையிலே வேல் இருக்குது அப்படின்போது எவ்வளோ விசேஷம் இல்லையா? அப்போ நான் சொன்னேன், ரொம்ப நல்லதானுங்க, முருகர் உங்கள் கூடவே இன்னும் வந்து இருக்கிற மாதிரி தானே, ரொம்ப நல்ல விஷயங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அந்த சகோதரி வந்து, சிஸ்டர் உங்கள் கையில் வேல் ரேகை இருக்கா பாருங்களேன் அப்படின்னாங்க. என்ன சொல்கிறீங்க, என்னுடைய கையில் வேல் ரேகையா அப்படின்னு அப்படி எடுத்து பார்க்குறேன். ஆமாங்க, என்னுடைய கையில வேல் ரேகை இருக்குது. அவங்க சொல்லும் போது தான் நான் கவனிக்கிறேன். அதுவும் பெண்களாக இருந்தால் வலது கையில் தான் இந்த ரேகையானது இருக்கும். ஏன்னா இப்போ ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னா பெண்கள் வந்து வலது கை தானே காமிக்க சொல்லுவாங்க. அப்படி நான் எடுத்து பார்க்குறேன், ஆமாம் எவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து வேல் ரேகை இருக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? அதாவது இங்கே கீழே இருந்து இங்கே வந்து இப்படி மொட்டு போல் போகுதுங்களா? இதுதான் வேல் ரேகையா. இது எல்லாருடைய கையிலும் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க சொன்னதும் நான் பார்த்தேன். அப்போ என்னுடைய கையில் வேல் ரேகை இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. சகோதரி நீங்கள் சொல்லலாம் எனக்கு தெரியாது, பரவாயில்லையே நம்ம வேலவன் நம்ம கையில் இருக்காரு அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமாக எனக்குள்ளே இருந்தது.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது இல்லைங்க. முதல் முறையாக பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. இத்தனை வருடங்கள் நம்ம இதை பார்க்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கமும் மனசுக்குள்ளே இருந்துச்சுங்க. நான் அதை வந்து பேனாவில் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அற்புத அதிசயம். கடவுளோட படைப்பில் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வியப்பாக இருக்குது.
பார்த்த உடனே எல்லாரும் உங்களுடைய வலது கையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க, இல்லாதவங்க அப்போ எனக்கு வேல் ரேகை இல்லையே அதனால முருகனோட அருள் எனக்கு கிடைக்கலையா அப்படின்லாம் யாரும் வந்து நினச்சிக்க கூடாது. அதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம். இப்போ ஒருத்தரோட கையில் இருக்கிற ரேகை வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குமே தவிர ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய வியக்க வைக்கும் ஒரு சக்தி, ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். கைரேகை கூட வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே பொருந்தாது. அப்படி ஒரு விசேஷமான ஒரு வடிவமைப்பு தான் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இந்த ரேகையானதும் வந்து கடவுளோட செயல் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எனக்குள்ள ஒரு கேள்வி வந்து நான் முருகனிடம் எப்பவுமே கேட்பேன், முருகா நீ எப்படி என்னை தேர்ந்தெடுத்த? ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் வந்து எல்லாரும் என்னை வந்து அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க, உங்கள் வீட்டு பிள்ளையா நினைக்கிறீங்க. அம்மா எனக்கு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் வேல்மாறல் படிக்கிறேன், எத்தனையோ நாள் நான் வந்து கஷ்டத்தோடு இருந்தப்போ நீ சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் எனக்கு வந்து ஆறுதலாக இருக்குது. உங்களுடைய வீடியோ பதிவுகள் பார்த்து தான் நான் வேல்மாறல் பாராயணம் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லும்போது எனக்கு வந்து உள்ளுக்குள்ள நான் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு சமூக வலைதளத்துல சொல்றேன் அப்படின்னா எல்லாராலையும் இந்த வேலையை நம்ம செய்ய முடியல. யாராவது ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பணி, கடவுளிட்ட பணியா வந்து எல்லாரும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பணியாக தான் எனக்கு வந்து முருகப்பெருமான் கொடுத்ததா நினைக்கிறேன். அதன் மூலமா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும், அதன் மூலியமா மக்கள் எல்லாரும் பயனடையணும் அப்படின்னு தான் என்னுடைய முழுமையான எண்ணமும் கூட. அப்படி கடவுள் என்னை வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த வேல் ரேகையும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்கு. இந்த ஜென்மத்தில் நான் முருகனுடைய அருளையும் அற்புதத்தையும் அவருடைய புகழையும் சொல்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள உண்டு. அதே சமயம் இந்த வேல் ரேகை இல்லை அப்படின்னா எனக்கு முருகனோட அருள் இல்லை அப்படின்லாம் யாரும் நினைச்சிடாதீங்க. நம்ம தான் நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம வேலவனை பச்சை குத்தி வச்சிருக்கோமே, அதை விடவாங்க இந்த ரேகைன்றதெல்லாம். நம்ம ஐயன் நமக்குள்ள நம்ம ஊனிலும் உயிரிலுமே கலந்துருக்காருன்னும் போது இந்த வேல் ரேகையை பற்றிலாம் யாரும் வந்து இதுவாக நினைக்க வேண்டாம். அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா,
முருகப்பெருமானின் புகழை பரப்ப எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதா நினச்சி என் மூச்சுள்ளவரை ஐயனின் புகழை உலகெங்கும் நான் சொல்வேன்றதை நிச்சயமாக வந்து நான் இப்போ தெரிவிச்சுக்கிறேன்.
முருகப்பெருமான் நிகழ்த்தி வரும் அற்புதங்களை கேட்க கேட்க நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆனால் நம்ம இப்போ வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நம்ம திருப்பூர்ல நடந்ததுல அங்கேயும் ஒரு சகோதரி வந்து வேல் கொண்டு வந்து முன்னாடி முருகருடைய முன்னாடி வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு போட்டோ எடுத்ததுல அப்படியே சாட்சாத் முருகனுடைய கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் அவங்க கொண்டு வந்த வேல்லையும் அழகா வந்து பதிவாயிருக்கு.
இங்கே பாருங்கள், நம்ம திருப்பூரில் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நடந்துச்சு இல்லையா, அங்கே கீழே வச்சுருந்த வேலுங்க அது. கீழே நல்லா கவனித்து பாருங்களேன், கண், மூக்கு, வாய், குட்டி வேலவன் அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது பாருங்களேன். இதே போன்ற ஒரு காட்சி நம்ம திருவான்மியூர்லேயும் ஒரு சகோதரிக்கு கொண்டு வந்திருந்த வேலில் முருகனோட முகம் தெரிஞ்சுது. அப்போ அடுத்த வேல்மாறல் பூஜையில் என்ன பண்ண போகிறாரோ?
கண்டிப்பா முருகப்பெருமானுக்கு எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் பாராயணமா இருக்கட்டும், முருகனுடைய பாடல்களாகட்டும், திருப்புகழாகட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டா பாடுறோம் அப்படின்னா நிச்சயமா அவங்க முருகப்பெருமான் வராரு அப்படின்றது வந்து இதெல்லாம் நிதர்சனமா தெரியுது. நாங்க எங்களால அங்கேயும் வந்து உணர முடிஞ்சுது. அதே சமயம் அந்த பூஜையில வந்து கலந்துக்க முடியாதவங்க எல்லாரும் அவங்கவுங்களுடைய இல்லத்துல வந்து பூஜைகள் செய்திருந்தீங்க. அப்போ ஒரு சகோதரி வந்து முருகரிடம் பேசியிருக்காங்க போல, முருகா எங்களை இந்த மாதிரி பூஜையிலலாம் எங்களால் கலந்துக்க முடியல, ஆனா மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமாவே இருக்கு, எங்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் முருகரிடம் வேண்டியிருக்காங்க. அப்போ அவங்க வேண்டிட்டு அப்போ மாலை நேரமா வந்து வெளியே வந்து வானத்துல பார்க்கும்போது வேலும் மயிலும் ஒன்று சேர சேர்ந்து ஒரு காட்சி கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா, வேலும் மயிலும் இப்படி ஒண்ணு ஒண்ணு பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அற்புதமான காட்சி அவங்களுக்கு வானத்துல வந்து தோன்றியிருக்கு. அது அழகா படம் எடுத்து நமக்கு கொடுத்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சியா இருந்தது.
இங்கே நல்லா கவனித்து பாருங்கள், அந்த மயிலுடைய அந்த கூர்மையான அந்த மூக்கு நுனியை பாருங்கள், வேலுடைய நுனியும் பாருங்களேன். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி இல்லைங்க. வேலும் மயிலும் துணை அப்படின்னு அப்படி அழகாக ரெண்டு பேரும் ஒரு சேர நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. அதுவும் வானத்தில் அப்படின்னும் போது அதை ஒரு சகோதரி பார்த்து நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிகிறார். எவ்வளோ ஒரு அற்புத அதிசயம்ல. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது பாருங்கள் தொடர்ந்து. இப்போது நாம் வந்து ஒரு என் ஏதாவது எங்கே ஒரு வேலை செய்துட்டு இருந்தாலும் நம்ம முருகனோட நினைவாக இருக்கிறோன்னும் போது அவரும் நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு வாசலில் தண்ணி தெளிச்சிருக்காங்க போலங்க. மீதி எல்லா இடமும் காஞ்சிருக்கு, ஆனால் இந்த ஒரு இடம் மட்டும் பாருங்களேன் அழகாக ஒரு மயில் போல் இருக்குது. எவ்வளோ அரு அதிசயமாக இருக்குல்லங்க. இப்போ நாம் எல்லாரும் ஊனுருக உள்ளமுருக முருகனை வண வணங்குறோம். இப்போது ஒரு வள்ளியும் முருகப்பெருமானை வணங்குது. நீங்கள் நல்லா பாருங்களேன், முருகப்பெருமானுடைய அந்த நிழல் வந்து அந்த சுவற்றில் படிஞ்சிருக்கு. அந்த நிழலை எவ்வளோ அழகாக வந்து அந்த வள்ளி வணங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். இது நம்ம யார் கண்ணுக்கும் தெரியாமல் கூட போயிருக்கலாம்ல, ஆனால் அதை தெரிஞ்சு சகோதரி ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்றதுக்காக நடந்த ஒரு செயலாக தானேங்க தெரியுது. எவ்வளோ ஒரு ஒரு ஈ எறும்பானாலும் முருகன் மீது எவ்வளோ ஒரு அன்பும் பாசமும் கொண்டுள்ளது அப்படின்னு நமக்கு புரியுது பாருங்களேன். சரி, இப்போது நமக்கு இன்னொரு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இது கேரளாவிலேருந்து நம்ம சொர்ண லக்ஷ்மி சகோதரி சென்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அங்கே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குங்க. அந்த சிவன் கோவிலில் ஒரு மயில் வந்து சாஷ்டாங்கமாக கோவில் முன்னாடி நம்ம எப்படி கொடிமரத்து முன்பு நம்ம வந்து அவன் நீட்டாக நம்ம படுத்து வந்து வணங்குவோம்ல, அது போல் இங்கே பாருங்களேன் மயிலும் அங்கே எவ்வளோ அழகாக சாஷ்டாங்கமாக அமர்ந்து, எவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல சாஷ்டாங்கமாக அமர்ந்து ஈசனை வணங்குது அப்படின்னும்போது ஈசனும் முருகப்பெருமானும் ஒன்றே அப்படின்றத மாதிரி எவ்வளோ நீட்டு துவக்க பாருங்களேன். எவ்வளோ அம்சமான ஒரு காட்சியில் காண கிடைக்காத ஒரு காட்சி.
சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.